நாங்க மிஷ்காத்தை பார்த்து புகாரின்னு எழுதிக்கிருவோம், மிஷ்காத் வாங்குறதுக்கு காசு இல்லை, இது புகாரி வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லை. எவ்வளவு வினோதமான வாதம் பாருங்க. எண்பத்தி ஆறுண்டா அவருக்கு வயசு முப்பத்தி மூணு, அப்ப ஐம்பத்தி மூணுல பிறந்தாருன்னு நினைக்கிறேன். முப்பத்தி மூணு வயசுல அவருக்கு இருந்த வசதி வாய்ப்பு எனக்கு தெரியும். இவ்வளவு இருந்து கூட எனக்கு புகாரி வாங்க காசு இல்லை, வசதி இல்லை, அதனால நாங்க மிஷ்காத்துல இருந்து புகாரியை எழுதணும்னு சொல்றதே பெரிய அவ குற்றம். அது முடியும். புகாரி எவ்வளவு எவ்வளவு காசாயிரும்? சரி, அந்த ஹதீஸ்லயாவதும் அவர் மிஷ்காத்துல மேல நம்பிக்கை வச்சு மிஷ்காத்தை எழுதின ஒரு ஒரு வலியுத்தீன் ரொம்ப பெரிய ஆளு, அதனால அவர் எழுதுனது உண்மையா இருக்கும், உலகத்துல மக்கள்லாம் எடுத்து நடத்துறாங்க, அதனால ஒருத்தர் முத்தஃபக்குன் அலைஹிண்டோ புகாரிண்டோ முஸ்லிம்டோ அபுதாவுண்டோ திருமதிண்டோ எழுதி போட்டாருன்னு கூட விட்டுறலாம். ஆனா நியாயப்படி அங்கேயும் மிஷ்காத்துன்னு எழுது, அதே முறை எங்க இருந்து எழுதுறன்ட்டு. இல்லாட்டி பம்மாத்து காட்டுறதுக்கு எழுதுனா அதுவும் புகாரின்னு எழுதுனா, நானே புகாரியை பார்த்தேன்னு சொன்னது மாதிரி ஏமாத்துறது அது. அதுதான் திட்டமிட்ட பொய். மிஷ்காத்துன்னா வெள்ளந்தியா எழுதணுங்க, முத்தஃபக்குன் அலைஹி கிதாபு மிஷ்காத்துன்னு எழுதணும். அதை மிஷ்காத்துல இருந்து எடுத்துக்கிட்டு புகாரின்னு போட்டா அப்ப நம்மள்ட்ட அவர் பந்தா பண்றாரு, மிஷ்காத்துல இருந்து எழுதல, புகாரியே நேர பார்த்து அவரு அவரு அள்ளி விடுறாரு அப்படிங்கிற அந்த எண்ணத்தை உருவாக்குறதுக்கு அங்கே எழுதினார். அதை கூட ஒரு வழியில சகிக்கலாம், ஹதீச ஹதீச நக்கல் போறாரு. இங்க அப்படி இல்லைங்க, குற்றச்சாட்டை சொல்றீங்க, லேசான குற்றச்சாட்டு இல்ல. பொய்களுக்கு பஞ்சம் இல்லை. கிதாபை பத்தி இங்க பேசவே கூடாது. ஃபிக்ஹ் கிதாபுல என்ன இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நாங்க அங்க நகட்டுறோம் நாங்க, அப்ப பாத்துக்கிருவீங்க. அதனால நீங்க அப்படியே ரூட்டுக்கு போறீங்க, நல்லா தெரியும். இங்க பீஜயா சைபுத்தீனா மார்க்கம் சொன்னதுல யார் இப்படி திட்டமிட்டு செஞ்சது அவர்கள் தான் மன்னிக்கலாமே. இதை தவறுன்னு சொல்லவே முடியாது. வசதி இல்ல, அதனால நான் கல்யாணம் பண்ணாம ஒரு பொம்பளை இழுத்துட்டு போயிட்டேன் சொல்லிடுவீங்களா? மகர் கொடுக்க காசு இல்ல, தேவைப்பட்டுச்சு, அதை விட மோசம் இது. அது உங்க விஷயத்துல சொந்த ஹராமா போயிடலாம். இது இன்னொருத்து மேல அள்ளி சொல்றீங்க, அவதூற அசிங்கத்தை கக்குறீங்க. அதுலயும் பஞ்சங்களுக்கு பொய்களுக்கு பஞ்சம் இல்லைன்னு பெரிய எழுத்துல போடுறீங்க, டிக்ளேர் பண்றீங்க, ஒரு ஆளு எழுதல. இப்ப எல்லாருமே சேர்ந்து கூட இந்த வசதி இல்லையா? நான் கேட்கிறேன், இந்த கிதாபுகள்ல பாகம் பக்கம் எழுதுறீங்க, துர்ருல் முக்தார்னு எழுதிருக்கிறீங்க. கொஞ்சம் அவர் மேல சாணியை அள்ளி கொட்டுறதுக்கு முன்னால அந்த துர்ருல் முக்தார் தான் எல்லா மதரசாவிலையும் இருக்குதே. அவன் ஹகீகத்துல் ஃபிக்ஹ்கார கிறுக்கன் எழுதுனதை பார்த்ததுக்கு பிறகாவதும் இந்த விஷயம் உண்மையிலே இருக்குதான்னு எடுத்து பார்க்க வேணாமா? அதை எடுத்து பார்த்து வெரிஃபை பண்ணி போட்டு இருந்தாவுல எழுதணும். அள்ளி கொளிச்சிட்டீங்களே.
எவ்வளவு நான் இதைத்தான் கேட்க வர்றேன். நீங்க சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டீங்க. அந்த நேரத்தில் அங்க எங்களுக்கு அவ்வளவுதான் வசதி இருந்துச்சு, திட்டமிடலை. இது என்னங்க திட்டமிடலைன்னா இதுக்கு பேர் என்னங்க? அப்படியே தூக்கத்துல மெய் மறந்து எழுதிட்டீங்களா? திட்டமிடுறதே இதுதானங்க. எழுதி இருக்குது, வாங்கிக்கிட்டீங்க, அள்ளி கொட்ட போறீங்க. துர்முக்தாரும் நூருல் அன்வாரும் முன்னியத்துல் முசல்லியும் ஷரே விகாயாவும் எட்ட தூரத்துல திருச்சியில இருக்குன்னா ஜாமியா அன்வாருல் உலூம் இருக்கு. உங்கள்கிட்ட காசு இல்லாட்டி எங்க போய் பார்த்துருக்கலாம்? எத்தனை மதரசாக்கள் இருக்குது, பெரிய தூரம் பாரதூரமான விலையும் இல்லை. நாங்க அந்த காலத்திலேயே வாங்கி வச்சிருந்தோம். பீஜே பொட்டி கடை வச்சிருக்கும் போது எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. அந்த நிலையில நாங்க இருந்தோம். அப்ப கடை காட்சியெல்லாம் வச்சவரு வசதி இல்லாம இருந்த எல்லாம் இருந்துச்சுங்க. இங்க அதெல்லாம் கிடைச்சான் ஒருத்தன். அஹ்ல ஹதீஸ்ல நாங்க இருந்தோம், அப்புறம் மாறி வந்துட்டோம். எத்தனையில இருந்து மாறி வந்திருக்கு, இன்னும் எங்கெங்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. இன்னும் எங்க போக போறீங்கன்னு தெரியல. இங்க அதோட முப்பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னால என்ன நிலையில இருந்தீங்களோ அதோட மோசமா போய்கிட்டு இருக்கிறீங்க. ஏராளமான ஹதீஸ்கள் பார்க்கல. சுனனே திருமதின்னு சொல்லி நேத்து நேத்து பார்த்து அவர் எழுதின அந்த மொழிபெயர்ப்பை அதுல பூரா ஹதீஸ் பதிஞ்சிருக்கிறார், மொழிபெயர்ப்பு செஞ்சு கொடுத்திருக்கிறாரு, மக்கள்கிட்ட வித்து காசாக்கி இருக்கிறார். இன்னைக்கு அந்த ஹதீஸ்ல இருக்குது அது பொய், இது ஏற்க முடியாது, பிராக்டிக்கலுக்கு ஒத்து வராது இப்படிங்க ஒரு சகாக்கள் பேசுறாங்க. அப்ப இதுக்கு முன்னால காசு பண்றதுக்காக வேண்டி மொழிபெயர்ப்பு பண்ணி கொடுத்தீங்களா? அந்த காசுகளை எல்லாம் சம்பாரிச்சுக்கிறதுக்காக வேண்டி இந்த வேலைகளை செஞ்சீங்களா? அப்ப காசு கிடைக்குது அல்லது அடுத்தவன் மேல ஏதாவது அள்ளி கொட்டணும்னா என்ன சொன்னாலும் செஞ்சிருவீங்களா? எவ்வளவு இத சொல்லிட்டு மனசு வரலையே, தப்பா செஞ்சுட்டு சொல்ல வரலையே. அந்த நேரத்துல வசதி இருந்துச்சு. மத்த ஃபிக்குடைய மசாலாக்கள்லாம் பேசலாமா? நான் சொல்ல வர்றது ஃபிக்கு கிதாபுக்காரர் மேல எழுதுனது ரைட்டா தப்பாங்கிறது அடுத்து மசாயில்களை பத்தி. நீங்க செய்த இந்த பித்தலாட்டத்திற்கு மக்கள் மத்தியில பகிரங்க மன்னிப்பு கேட்கணும், கேட்டாகணும். இல்லாட்டினா நீங்க அதுக்கு சால்ஜாப்பு சொல்றதுக்கு காரணம் இல்லை. நீங்களா இருக்கிறீங்க, விளங்கிக்கங்க. இவ்வளவு தெளிவா இந்த நூல்களை போய் குத்துப்கானாக்கள்ல பார்க்க முடியும், கேட்க முடியும், பரிசீலிக்க முடியும். அப்படி இருந்தும் கூட இந்த காரியங்களை செய்யாம இவ்வளவு திட்டமிட்டு செஞ்சு எத்தனை நூறு இளைஞர்கள் கெட்டாங்க தெரியுமா? நான் சொல்றேன், ஏன்ட்ட நூறு நோட்டீஸ் இருக்குங்க, கேலி கிண்டல் பண்ணது. இன்னைக்கு இவர் சும்மா சொல்றாரு, எந்த கூட்டத்திலேயாவது இந்த மாதிரி நாங்க நடந்துட்டா அந்த நேரத்தில் இவ்வளவுதான் வசதி இருந்துச்சுன்னு எங்கேயாவது டிக்ளேர் பண்ணிருக்கிறாரா இந்த விஷயங்களை பத்தி? தப்புனா நாங்க திருந்திக்கிருவோம், நாங்க தூக்கி போட்டு வந்துருவோம். இன்னைக்கு மாட்டிக்கிட்டீங்க சொல்றீங்க, இல்லாட்டினா ஒரு காலத்துல நீங்க சொல்ல போறது கிடையாது. இவ்வளவு மோசமான காரியத்தை செஞ்சு எதை வேண்டுமென்றே திட்டமிட்டு, இதுக்கு பேரு திட்டமிடுதல் சொன்னா உலகத்துல வேற எந்த திட்டமிடுதலே இல்லைங்க.
இத்தனை பெரும் அறிஞர்கள், நூல்காரவங்க, மகான்கள், அவங்க மேல இவ்வளவு அள்ளி போட்டு போட்டு அதுலயும் சொல்றாரு பொய்களுக்கு பஞ்சம் இல்லைன்னு பத்து விஷயம் எழுதியிருக்கிறேன், மத்த ஒன்பதை பேசலாமான்னு. இங்க இருக்கிறதே ஒரு விஷயம் தான், பொய்களுக்கு பஞ்சம் இல்லைன்ற தலைப்புல இங்க எழுதியிருக்கிறது ஒரே விஷயம் தான், அலியுடைய விஷயம் தான். அலியை கூப்பிட்டுட்டு அவங்க வாப்பா போனாரு. பொய் அதுலயும் கீழே எழுதும்போது எந்த ஒரு ரீதியிலும் கட்டுப்பாட்டு இராமல் அவர்கள் தம் மனம் போன போக்கில் வியாக்கியானம் தந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபிக்ஹ் கிதாபை பத்தி எழுதுறார். எந்த வியான நியத்திலையும் வரல, எந்த கட்டுப்பாட்டிலையும் வரல, கட்டவிழ்த்து விட்டப்பட்ட ஆளுக. இவ்வளவு இதை நம்பி எத்தனை இளைஞர்கள் கெட்டாங்க. என்னைக்காவது உங்க ஜமாத்துல, எங்களுக்கு வேணாம் விடுங்க, உங்க தௌஹீத் ஜமாத்துல இந்த மாதிரிலாம் பேசி போட்டப்ப ஒரு காலத்துல இது தப்பா போச்சு, இனிமேல் அதை பார்த்து ஜாக்கிரதை பேசியிருப்பாங்களா, கேட்டிருப்பாங்களா? அது மட்டும் பத்தாது, பொதுவா பேசியிருக்கணும். எல்லாருக்கும் இந்த செய்தி போயிருந்தா இன்னைக்கு நோட்டீஸ் போடுறவன் போட மாட்டான். இப்பங்கிற அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பதில் சொல்லும் போது இதே பதில் இதுல வர்ற ஒரு மசாலாவை பதிலா எடுத்து காட்டியிருக்கிறார். நான் அடுத்து நான் அதை எடுத்து சொல்லுவேன். மசாலாக்களை சொல்லும் பொழுது எத்தனை சொன்னாலும் நான் இதை சொல்ல போறேன்னு தப்பிக்க விட மாட்டேன். நாங்க இங்க இங்க ஒவ்வொன்றுக்கு சொல்லி ஆகணும். அதே மாதிரி சகோதரர்களே, இதை விட மகா மோசமான ஒரு காரியம் என்ன செஞ்சாரு தெரியுங்களா? இந்த ஃபிக்கு நூல்காரன் இந்த கிதாபுகளை எங்க இருந்து எடுத்து எழுதியிருக்கிற சொல்லி ஒரு அட்டவணை போட்டிருக்கிறான். அந்த அட்டவணை கூட அவன் ஏதோ ஒரு நூல்கள்ல பார்த்து காப்பி எடுத்து எழுதிருக்கிறான். ஒரிஜினல் நூல்கள்ல இருந்து எழுதல. ஒரிஜினல் நூல்கள் இருந்து துர்ருல் முக்தாரோ ஷரஹுல் விகாயாவோ அல்லது இன்ன பிற ஃபிக்குடைய கிதாபுகளுடைய பெயர்ல இருந்து அவன் எடுக்கல. அவன் எந்த நூல்ல இருந்து எடுத்தானோ அதையும் நான் எடுத்து பார்த்துட்டு வந்திருக்கிறேன். அவன் எந்த நூல்ல இருந்து இந்த நூல்காரன் எழுதுனானோ அந்த நூல்களையும் நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். ஒரு சில மசாயில்கள்ல பார்த்தேன், போட்டோ காப்பி வச்சிருக்கிறேன். நான் பூராமே எடுத்துட்டு வந்துட்டு தான் நான் பேசுறேன் சகோதரர்களே. அப்ப அவன் எடுத்துட்டான். இப்ப ஹிதாயான் இருக்குன்னு வைங்க, இதுக்கு ஹிதாயா நாலு தான் இருக்கு, நாலு பாகம் மதரசாக்கள்ல போதிக்கப்படுது. அதனுடைய முன்னூறு இருக்குதே, முன்னுரை வெறும் ஒரு பக்கம் தான் இருக்கும். ஹிதாயாவில இவ்வளவுதான். ஹிதாயா நானும் ஓதி கொடுக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். இதுல உள்ளது இவ்வளவு. இதுல வந்து முன்னுரையே இருநூறு பக்கம் எழுதியிருப்பான், நூத்தி பத்து பக்கம் எழுதியிருக்கிறான். முன்னுரை இருக்கிறதே ஒரு பக்கம் தான். ஹிதாயான்னு நூத்தி பத்து பக்கம் போட்டிருப்பான். அவன் கடைசியில அந்த அட்டவணை கொடுக்கும் போது நூல்களை பற்றி உண்டான விவரம் தரும்போது என்ன செய்யறான்? ஐனுல் ஹிதாயா அந்த அந்த பேரு, நூருல் ஹிதாயா அப்படின்னு பேரு, வேற அந்த அந்த காயத்துல இந்த வருது பாருங்க, இந்த பேரு போட்டு அவன் பிரிண்ட் பண்ணியிருக்கிறான். தெளிவா பிரிண்ட் பண்ணி இந்த நூல்கள்ல இருந்தா நான் இந்த அட்டவணைகள்லாம் உங்களுக்கு தந்திருக்கிறேன், இதனுடைய சட்டங்களை எடுத்து எழுதி. அதே பொய் நான் சொல்றேன்ல, இவன் எங்க இருந்து எடுத்து எழுதுனானோ அதுலயே மகா பொய். அவன் அங்க இருக்குது ஒண்ணு, அங்க மறுத்து எழுதுறாரு, அவன் இருக்குன்னு எழுதுறான். இங்க எழுதுனதை நான் பல நூல்களையும் எடுத்து பார்த்துட்டு தான் நான் இங்க வந்து பேசுறேன். சட்டம் எடுக்கும் போது இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான விளக்கமா நான் உங்களுக்கு சொல்லுவேன். இங்க என்ன சொன்னா நான் உங்களுக்கு சொல்ல வர்றது, இவ்வளவு தெளிவா நான் எங்க இருந்து எடுத்து எழுதுனேன் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை அவன் வந்து பட்டியல் கொடுத்து எடுத்து எழுதுறான்.
அதை எழுதி ஒவ்வொரு நூலுடைய பேர் எப்படி எழுதுறான்? ஐனுல் ஹிதாயா தர்ஜுமா ஹிதாயா, நூருல் ஹிதாயா தர்ஜுமா ஷரவிகாயா, காயத்துல் அவ்தார் தர்ஜுமா துர்ருல் முக்தார், ஃபதாவா ஹிந்தியா ஃபதாவா ஆலம்கிரி தர்ஜுமா, இப்படி அஹ்சனுல் மசாயில் ஜரூரி தர்ஜுமா குதூரி, இப்படி ஐனுல் ஹிதாயாவில இருந்து எழுதினேன், நூருல் ஹிதாயாவில இருந்து எழுதினேன், ஆயத்துல் அவ்தார்ல இருந்து இந்த உருது நூல்களை பேரை போட்டு இத்தனையாவது வருஷத்துல பிரிண்ட் பண்ணது, இந்த பதிப்பகத்துல இது பதிவு செய்யப்பட்டது, அந்த நூல்கள்ல எடுத்து பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியாவது அவன் எழுதுனான். இவர் என்ன செஞ்சாரு தெரியுங்களா? என்ன செஞ்சிருக்கணும்? அதை எடுத்து காப்பி அடிக்கிறாள் அப்படியே உள்ள எடுத்து போடணும். ஆலிம்கள்லாம் இந்த மசாலாக்கள் எந்த பாகம் பக்கத்துல இல்லைன்னு குழம்பி அலைகிற நேரத்துல அடிச்சாரு ஒரு பட்டியல். அந்த இதை போடுப்பா, தமிழ்ல உள்ள பட்டியல் போட்டு காட்டினார். அந்த பட்டியல் போட்டு என்ன காட்டுறாரு பாருங்க. அவன் நூருல் ஹிதாயான்னு எழுதியிருக்கிறான், இவர் ஹிதாயான்னு பேர் எழுதுறாரு. அவன் எழுதியிருக்கிறான் ஐனுல் ஹிதாயான்ட்டு, தமிழகப்பா. அது பாருங்க, ஷராய் விகாயா, துர்ருல் முக்தார், ஃபத்தாவா ஆலம்கிரி, எல்லாமே கசுத்த காய, குதூரி, முனியத்தில் முசல்லி. அடுத்து இது பாருங்க, பதிப்பகத்துடைய பேரு நௌ லக்ஷூரா. உருது ஒழுங்கா படிக்க தெரியல, உருதுலையும் ஓட்ட நவில் கிஷோர், அது நவ் லக்ஷூர்னு எழுதிட்டாராம். மசாயல்கள் அப்படித்தான் படி இருக்குன்னு படி இருக்குன்னு அர்த்தம் செஞ்சு வச்சிருந்தாரு. என்ன தமிழே தண்டமாடும் போது உருதுல இதுக்கு உள்ள நுழையணும். எவனாவது உள்ளவன்ட்ட வச்சு ஒழுங்கா படிச்சிருக்கலாமே. வரிக்கு வரி பாத்தீங்கல்ல, ஏழு பேர்ல ஒரு பயில கூட தெரியலையா? என்ன இருக்குல்ல? அதனால சகோதரர்களே, இவ்வளவு எழுதிட்டு இத மக்களை ஏமாத்துறதுக்கு, உலமாக்களை குழப்புறதுக்காக வேண்டி பதிப்பகம் முஜித்தபாயி, நவுல் கிஷோர், நவுல் அக்ஷூரு, பதிப்பகத்துடைய வருஷம் எல்லாத்தையும் பிரிண்ட் பண்ணி இந்த பதிப்பகத்திலே பிரிண்ட் ஆன நூல்களிலே தேடி பாருங்கள், நான் சொல்லி இருக்கக்கூடிய சட்டங்கள்லாம் பதியப்பட்டிருக்கிறது. எவ்வளவு மோசடி! இதுக்கு பேர் மோசடி இல்லையா? அட உருதுக்காரன் பேரை போட்டிருக்கான், உருது புக்கை போட்டிருக்கான்னு அந்த பேரவே எழுதிட்டு போக வேண்டியதானே? தெரிஞ்சு போயிருமா? இங்க உருது புக்கை போட்டா உருதுல காப்பி அடிச்சதுன்ட்டு மறைக்கிறதுக்காக வேண்டி ஹிதாயா, ஷரவிகாயா, துர்ருல் முக்தார்னு போட்டீங்கல்ல, ஏமாத்துனீங்களா இல்லையா? எங்களுக்கு இந்த கிதாபு பிளாட்பாரத்துல ஒன்னாறு ரூபாய்க்கு கிடைச்சு. எனக்கு எடுத்து பார்க்க போய் எனக்கு வண்டவாளம் வெளுத்துச்சு. இல்லாட்டி இந்த விஷயம் இன்னைக்கு வரைக்கும் வெளியே வந்திருக்காது. நாங்க கணக்கை எடுத்து போட்டோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த அமர்வு இரண்டரை மணிக்கு ஆரம்பமாகும். பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துருங்க.